அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். காளியம்மாளை வெறுப்பேற்றவோ அல்லது சீமான வெறுப்பேற்றவோ நெறியாளர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேள்வியை தற்போது காளியம்மாளிடம் கேட்டிருக்காங்க. இது குறித்து அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். 2026 தேர்தலுக்காக நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா தீவிரமான நிறைய களப்பணிகளில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு தருணத்தில் கட்சியில் இருக்கக்கூடிய அமைதியையும் ஒற்றுமையும் கெடுக்கணும் அப்படின்றதுக்காகவே ஒரு சில ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா சீமான இடத்துலையும் நாம் தமிழர் கட்சியுடைய முக்கியமான நிர்வாகிகளிடத்திலையும் தேவையில்லாத கேள்விகளை கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த ஒரு தருணத்தில் கட்சியில யாரு துணைத் தலைவர் அப்படின்ற ஒரு தேவையே இல்லாத போது நெறியாளர்கள் பார்த்தீங்கன்னா நீங்க தான் கட்சியுடைய துணைத் தலைவர்னு பேசிக்கிறாங்களே, அடுத்த தலைவர்னு பேசிக்கிறாங்களே அப்படின்னு காளியம்மாள் இடத்துல நெறியாளர்கள் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கேள்விகளை எழுப்புறதும், அதற்கு பிறகு ஊடகங்கள் முழுக்க சீமானுக்கு அடுத்தபடியாக யாரு தலைவராக இருப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வியை அதிக அளவில் இணையவாசிகள் தற்போது எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு பின்னணியில எல்லாரும் சொல்ற மாதிரி திமுகவுடைய ஊடகங்கள் இருப்பாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சராசரியான மக்களுக்கே கூட இந்த ஒரு கேள்விதான் அதிக அளவில் தற்போது எழுந்துட்டு இருக்கு. ஏன்னா எல்லா கட்சிகள்லையுமே தலைவர், துணைத் தலைவர், அதற்கு பிறகு ஒரு தலைவர் அப்படின்னு மூன்று பாகங்களாக இருக்கும்போது கட்சியில மட்டும் எல்லா வேலைகளையுமே சீமான் தான் செய்வாரு அப்படின்னு போயிட்டு இருக்கிறதுனால சீமானுக்கு அடுத்தபடியாக கட்சியை யார் டேக் ஓவர் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி பெரும்பாலான மக்களுக்கு தற்போது எழ ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சி மக்களிடையே செல்வாக்கில் ரொம்ப பின்தங்கி இருக்காங்க அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு சொல்லிட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சீமானவர்கள் எந்த ஒரு இடத்துலையுமே தன்னுடைய கட்சியை விட்டு கொடுத்துடக்கூடாது, பிற கட்சிகளிடமிருந்து நாம் தமிழர் கட்சி எந்த வகையிலும் குறைஞ்சிடக்கூடாது அப்படின்ற காரணத்தினால பயங்கரமான டஃப் கொடுத்துட்டு இருக்காரு. இப்படி போயிட்டு இருக்கும்போது கட்சிக்குள்ள இந்த மாதிரியான கேள்விகள்லாம் தேவையா அப்படின்றதான் பெரும்பாலான நிர்வாகிகள் இந்த ஊடகங்கள் இடத்துலையும் இந்த மாதிரியான விமர்சனங்கள் வைக்கக்கூடிய மக்களிடமும் எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. எது எப்படியாக இருந்தாலும் தற்போது சூழ்நிலைப்படி 26 தேர்தலுக்காக தான் உழைக்கணுமே தவிர சீமானுக்கு அடுத்தபடியாக யார் தலைவராக இருப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி முழுக்க முழுக்க தேவையற்றது அப்படின்றத நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. இந்த தகவல் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.